ஆட்டத்தை கண்டு
சூடேற்றி
முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி நீயே திமிர ஆடுகின்ற காளையா
ஏத்திமிழுக்கு இல்லை கால எர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
கவனமா விளையாடுங்க. இந்த களம் இல்லைன்னா அடுத்த களத்துல மாடு பிடிச்சுக்கலாம். கவனமா விளையாடுங்க. சீட்டி அடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாக விடுதல்கள் நேரங்கள் நெருங்கிவிட்டன.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம்
சக்கந்தி எம் எம் கே குணபாலன் அவர்கள் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி மடக்கிய தீர்மான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம்
சேரும் சிறுகுடி நாடு
அருவிமலை கருப்பசாமி குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்தை கண்கள் உரைக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க,
காது வெறிக்க, கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க,
அதுவோ நெஞ்சம் பதற வைக்க,
உன்னை நெருங்க நினைப்போருக்கு நன்கு உரைக்க,
குறிஞ்சி பூ பூக்க, குமரி கண்ட நடு நடுங்க, குற்றால அருவியும் சிலு சிலுக்க, உழவன் வளர்த்த காலை பதித்த உரலையே நடு நடுங்க வைக்க,
சீட்டியடில் வீரர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கலந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரரும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா.
சிறப்புமிக்க வீரர்களா?
மாட்டு மேல எக்காரணத்து கொண்டு தவிரக்கூடாது. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடு பொடி வீரர்களே, மாடு களம் இறக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
மாட்டின் உரிமையாகவே மாடுபிடி வீரர்கள்
அண்ணே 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 இண்டிவிஜுவலா உட்கார்ந்துடக்கூடாது. வார்னிங்க அண்ணே, இண்டிவிஜுவலா உட்கார்ந்துடாதீங்க. சீட்டி அடிகள் வீரர்கள் வீரர்களை உற்சாகம். இண்டிவிஜுவலா உட்கார்றதுக்கு மாடு விரட்டிட்டு வந்து உட்கார்றதுக்கு வித்தியாசம் இருக்கு. சீட்டி அடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகம்.
உற்சாகப்படுத்துங்கள்,
ஏன் அண்ணே மாட்டு மேல தப்பக்கூடாது. இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டானது விழா குழுவினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறுகிறது. மாட்டு மேல எக்காரணத்தை கொண்டு தவிரக்கூடாது. இண்டிவிஜுவலா யாரும் உட்கார்ந்துடக்கூடாது. ஒரு ஆள் வாழ விட்டதுக்கு அப்புறம் ஒரு ஆள் பிடிக்கணும். சீட்டி அடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டினார்.
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். அண்ணே, இந்த ரோட்ல நிக்கிற டூ வீலர்லாம் ஓரமா பாடுங்க. வண்டி போக இடைஞ்சலா இருக்க நானே ஆம்புலன்ஸ் போற வர பாரு, கொஞ்சம் ஓரமா இருக்கும்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
சக்கந்தி எம் எம் கே குணபாலன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி மடக்கிய தீரவன் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சேரும் சிறுகுடி நாடு
மதுரை மாவட்டம் அருவிமலை கருப்பர் குழுவும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்தை வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களை சத்தமா இல்லை மொத்தமாக
யாரென்று ஒருத்திருந்து பார்ப்போம். ஜோர சீக்கிரம் எழுதிய வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு எட்டுப்படுத்தினார்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும்.
ஆண்கள் விசேஷமான மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமோ?
இல்லை யார்கள் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
இதற்கு அடுத்தபடியாக சென்னகரம்பட்டி அம்மச்சி நொண்டிச்சாமி சேவுகமூர்த்தி காலை உடனடியாக அருகாமையில் வருமாறு உங்கள் அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்ட பாசாங்கரை வன்னிய பெருமாள் பத்திரகாளி அம்மன் கோவில் காலை கரண்ட் காலை துணையோடு எஸ் எம் பி நண்பர்கள் உடனடியாக ஆடுகளை நோக்கி வருமாறு உங்கள் அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
சக்கந்தி எம் எம் கே குணபாலன் அவர்களது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி மடக்கிய தீரவன் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சேரும் சிறுகுடி நாடு.
மதுரை மாவட்டம் அருவிமலை கருப்பசாமி குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போரில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
மாடு நல்ல மாடு, தீவு நல்ல டீம.
இருவருக்கொருவர் யாரும் சலித்தவர்கள் அல்ல.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா.
சிறப்பு மிக்க வீரர்களா?
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கண்கள் முறைக்க, கால்கள் நாலு எட்டி உதைக்க,
காது வெறிக்க, கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க,
நெஞ்சம் பதறவிக்க,
உன்னை நெருங்க நினைப்போருக்கு நன்கு உரைக்க,
புகழெடுத்து ஊரறி ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீர மங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடார்.
தூக்கு கயிறை முத்தமிட்ட மாமன்ன மருது பாண்டியர் புகழ் ஓங்கினார்.
சக்கந்தி எம் எம் கே குணபாலன் அவர்களது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி மடக்கே தீரமன ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம்
சேரும் சிறுகுடி நாடு
அருவிமலை கருப்பசாமி குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை, காலை களம் அவிழ்க்க விட்டு சரியாக பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி
கடைசி பத்தே நிமிடம். சீட்டியடிகள் வீரர்கள் வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டனா?
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலை சிறந்த காலை
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை எட்டி பறிப்பதற்கு காளையா
இல்லை காலை எர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து வாழ்வோம். சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டனா?
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசை வெற்றி கையை எட்டுப்படுத்தினா இல்லை காலையர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
காளையா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்தினா.
சிவந்த மண்ணிற்கு சொந்தக்கார சிவகங்கை மாவட்டம் சக்கந்தி எம் எம் கே குணபாலன் அவர்களது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி மடக்கிய வீரமன ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
இந்த மாட்டிற்கு மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வினோபாகாலனி தமிழ் தேவன் விமன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆதோனை சிறப்பு பரிசினை விழாக்குழு வழங்குகின்ற பரிசை பெறுகிற காலையும் சிறந்த காலை
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வினோபாகாலனி தமிழ் தேவன் விமன் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக பாசாங்கர எஸ் எம் பி நண்பர்கள் விரைந்து வந்துருங்க. அண்ணே முன்னாடி டூ வீலர்ல ஓரமான் பாட்டுங்கண்ணே, வண்டி வர வழி விடுங்கண்ணே, ஆம்புலன்ஸ் எல்லாம் நிக்குது, டாடா ஏஸ் போய் வருது, கீழே இறக்கி பாட்டுங்கண்ணே டூ வீலரை போறான்.
ஓரமான பாட்டு கொஞ்சம் அப்புறப்படுத்துங்க. டூ வீலரா சீட்டி அடிங்க, கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
அண்ணே இந்த கார்ல அங்க உள்ள பாட்டுங்கண்ணே, வயலுக்குள்ள பாட்டுங்கண்ணே, கீழே பாட்டுங்கண்ணே, வழியில நிக்காம. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
சக்கந்தி எம் எம் கே குணபாலன் அவர்களது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற சீட்டினை வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் சென்னகரப்பட்டி அம்மச்சி நொண்டிசாமி சேவுகமூர்த்தி காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக எஸ் எம் பி நண்பர்கள் வாசாங்கர் அணே வந்துருங்கண்ணே, வாடி வாசல் அருகாமையில் வந்துருங்கண்ணே. சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசை எட்டி படுத்தினார்.
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீரர்களை
உற்சாக படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும்.
ஆண்கள் விசேஷமானபடி மாட்டை பிடிப்பார்கள்.
பெண்களின் குலவை சத்தமா? சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். சீட்டியடிகள் கைதட்டு. அண்ணே மாட்டை விட்டுறேன், மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க அண்ணே, மாட்டை விட்டுருங்க அண்ணே. நம்பர் மூணுக்கு வந்துட்டு போங்கண்ணே. அண்ணே அண்ணே நம்பர் மூணுக்கு வாங்க. நம்பர் மூணு கேக்குதா? அப்போ சொல்லிக்கிட்டு இருக்க.
தம்பி, ஏய் நம்பர் மூணு, நம்பர் மூணு இங்க வா தம்பி.